19 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை தபால் ஊழியர்கள் நாடு தழுவிய பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் போது இவர்கள் முன்வைத்திருந்த மிக முக்கியமான கோரிக்கைகளில் முதன்மையானது ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் அல்லது கைவிரல் அடையாள இயந்திரத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இதை கருத்தில் கொள்ளாமல் மேலதிக கொடுப்பனவுகள் வழங்க வேண்டும், அதே போல மேலதிக கொடுப்பனவுகள் வழங்குவதில் இருக்கும் சிக்கல்களை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் போன்ற 19 கோரிக்கைகளை முன்வைத்துதான் இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டார்கள். இந்த பணி பகிஷ்கரிப்பு கிட்டத்தட்ட ஒரு வார காலம் நீடித்தது. இதன் காரணமாக தபால் நிலையங்களில் பல கோடிக்கணக்கான கடிதங்கள், அதே போல பொதிகள் குவிந்து கிடந்தன. இதையடுத்து கடந்த 24ஆம் திகதி, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரோடு நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து இவர்கள் தற்காலிகமாக இந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதாக அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தபால் திணைக்களத்தில் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படும் ஒரு சில ஊழல் மோசடிகள் குறித்து மிக முக்கியமான ஒரு அறிக்கையினை தேசிய கணக்காய்வு அலுவலகம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. இதன்படி தபால் திணைக்களத்தில் கடமை புரிகின்ற 28,403 ஊழியர்களுக்கு கடந்த காலங்களிலே கிட்டத்தட்ட 65 கோடி ரூபாய் சட்டத்துக்கு புறம்பான முறையில் மேலதிக கொடுப்பனவாக வழங்கப்பட்டிருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் 14 பிராந்திய அலுவலகங்களில் கடமை புரியும் ஊழியர்களுக்கு 37 கோடிகளுக்கு மேல் மேலதிக கொடுப்பனவு அவர்களுடைய வருகை மற்றும் அலுவலகத்திலிருந்து வெளியேறிய நேரத்தை கருத்தில் கொள்ளாமல் வழங்கப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதான காரியாலயத்தில் கடமை புரியும் 7 ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாவுக்கு மேல் மேலதிக கொடுப்பனவு சட்டத்துக்கு புறம்பாக வழங்கப்பட்டிருப்பதாக இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது போக தபால் திணைக்களத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட நட்டங்கள் குறித்தும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மிகிகத்த என்ற ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான 47,510 பொதிகளை தபால் திணைக்களத்தினூடாக விநியோகித்ததன் மூலம் தபால் திணைக்களத்துக்கு 24 லட்சம் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்கும் நிலையில்தான் எங்களுக்கு கைவிரல் அடையாள இயந்திரத்தை அமுல்படுத்த வேண்டாம், எங்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகளை முறையாக விரைவாக வழங்குங்கள், எங்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகளை வழங்கும் போது எங்களுடைய வருகை, அதே போல நாங்கள் காரியாலயத்திலிருந்து வெளியேறிய நேரங்களை கருத்தில் கொள்ள வேண்டாம், இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்து, நியாயமற்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நாட்டு மக்கள் இதற்கு எதிராக சமூக வலைதளங்களிலும் ஏனைய பொது இடங்களிலும் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்தவுடன் இவர்கள் நாசுக்காக இந்த பணி பகிஷ்கரிப்பினை கைவிட்டிருந்தமையும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அரச ஊழியர்களும் கூட மாபெரும் ஊழல்களில் கடந்த காலங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உடனடியாக இவர்களுக்கு சட்டத்துக்கு புறம்பாக வழங்கப்பட்டு இந்த 65 கோடி ரூபாக்களை அரசாங்கம் மீள பெற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.